Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
சேலம் மாவட்டத்தில் மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்துக்கு உள்ளே வந்து கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு இங்கே திமுக வந்து கம்பல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனமே வந்து இப்போது சென்னை ஹைகோர்ட்டுக்கு வந்து போயிருக்காங்க.
கருணாநிதி ஐயாவுக்கு சிலைங்கிறது அவர் உயிரோடு இருக்கும்போதே மவுண்ட் ரோட்டில் வச்சு பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் இருக்கும்போதே சிலை வைக்கப்பட்டது உலகத்திலேயே ரெண்டு தலைவருக்கு தான். ஒன்று ஈவே ராமசாமி ஐயா, இன்னொன்று கருணாநிதி ஐயா.
இல்லை, அந்த இடத்துல அரசு அதிகாரிகள்லாம் போய் நெடுஞ்சாலைக்கு
அது பண்ணத்தான் செய்வாங்க. அது அது அப்புறம் அரசு அதிகாரியாக எப்படி இருக்கிறது? அதனால் அது ஒரு ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அது என்ன பண்ணணுமோ அதை பண்ணத்தான் செய்வாங்க. ஆனால் ஒரு ஒரு இடத்தில் இந்த இடத்துல எனக்கு நீங்கள் கொடுக்கணும், இந்த இடத்துல தான் வச்சா தான் மக்கள் பார்வைக்கு அவர் தெரிவார் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது வந்து தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலில் ஒரு அராஜகமான ஒரு அதிமுக ஆட்சி நடந்தது அப்படின்ற சூழ்நிலையில் இதெல்லாம் நடந்தது. சஃபயர் தேட்டரை வாங்கிடுறது, வேற ஒரு இதில் போய் ஆக்கிரமிக்கிறது, கங்கை அமரனுக்கு தொல்லை கொடுக்கறது, இப்படி விஷயங்கள்லாம் நடந்தது. ஆனால் இன்றைக்கி திமுகவுக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, நிறைய பணத்தை எப்படி கொண்டு போய் அதை வெள்ளையாக்குவது அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஆயிரம் ப்ராப்ளம் இருக்குது. கருணாநிதி ஐயாவுடைய சிலைங்கிறது வந்து தமிழ்நாட்டில் வைக்கணும், ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கலாம். ஏன்னா அவர் தொடர்ந்து தன்னுடைய அரசியல் ரீதியாக அவருடைய பணிகளை செய்திருக்கிறார். முரண்பட்ட கருத்து உங்களுக்கு இருக்கலாம், எனக்கு இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் அவர் அரசியலில் இருந்திருக்கார், அதனால் அதை பண்ணணும். ஆனால் அதை இப்படித்தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வர்றதுங்கிறது வந்து பரந்தூருக்கு ஒரு நியாயம், நெய்வேலிக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவனுக்கு ஒரு நியாயம், இப்படிங்கிறது வந்து திமுக செய்யத்தான் செய்யும். அதை மாடர்ன் தேட்டர்ஸ் ரொம்ப துணிவாக வெளியில் கொண்டு வந்து கொடுத்துருக்குங்கிறது வந்து ரெண்டு காரணத்துக்காக. ஒன்று, நீங்கள் அராஜகம் பண்ணுற அளவுக்கு நான் சாதாரணமான ஆள் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கும் வரணும், எனக்கும் வரணும், மாடர்ன் தேட்டர்ஸுக்கும் வந்திருக்கு. ரெண்டாவது, இப்படியெல்லாம் அராஜகம் பண்ணுறதுக்கான சூழ்நிலையில் அண்ணாமலை வந்துட்டார், இனி பிஜேபி வந்துருச்சு, இனி கால் பதிக்கிற கதையெல்லாம் இல்லை, பாட்சா மாதிரி காலை தூக்கி மூஞ்சிலேயே அடிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. இது ரெண்டும் சேர்த்து நம்ம சொல்லலாம் என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்லை, அந்த தேட்டருக்கு முன்னாடி முதலமைச்சரும் போயிட்டு புகைப்படமெல்லாம் எடுத்திருக்காரு. அவர் எடுத்த பின்னாடி தான் வந்து அந்த தேட்டர் ஓனர் எடுத்த படங்களில் இவரும் கலைஞர் அவர்களும் நடிச்சிருக்காரு அப்படின்ற விஷயம் தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் அங்கே சிலையை வைக்க முற்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் வருது.
இல்லை, அவர் போகிற இடத்துலலாம் சிலை வைக்கணும் அப்படின்னு கருணாநிதி ஐயா விஷயத்தில் நீங்கள் சொல்லணும்னு வந்தால், அவர் பெரிய அரசியல் ரீதியாக நிறைய பயணம் பண்ணியிருக்காரு, எல்லா இடத்துலையும் கொண்டு போய் வைக்கணுங்கிறது தவறான ஒரு விஷயம். சி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அது அண்ணாமலை ஐயாவுடைய வாடகை வீட்டில் வெளியில் ஒரு கொடுக்கம்பம் வைக்கிறதாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் இருப்பவர்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும்ங்கிற அடிப்படையில் தான் அதை நீங்கள் செய்ய முடியுமே தவிர மிரட்டியோ உருட்டியோ பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது எதிர்வினைகள் மோசமாக தான் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க செய்ய நினச்சதுக்கு பின்னாடி எந்த மாதிரி நியாயமான காரணங்கள் இருந்தாலும் எடுபடாதுன்னு வந்துருச்சுன்னா அதை நீங்கள் கைவிட்டுறணும். அதுதான் ஒரு அரசியல் இதுக்கு அழகு. இதையெல்லாம் செய்திகளாக வராமல் இருக்க பார்த்துக்கிறது தான் ரொம்ப அழகு. திமுக இப்படியே தான் அதை தன்னுடைய அரசியலை செஞ்சுருக்கு. எந்த சிலையை அண்ணா அறிவாலயத்தில் வைக்கணும், யாருடைய சிலையை வைக்கக்கூடாது, அதுலேயும் முரண்பாடு வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே வைக்கணும்னு ஒரு வச்சுருப்பாங்க. எல்லா விதத்துலேயும் முரண்படுறது தான். அதுலேயும் இப்போ நகை முரணாக மாறுறது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கருணாநிதி ஐயா இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி நகை முரணாலாம் இருக்காது. முன்னுக்கு பின் முரணாக பேசுவார், முதல்ல ஒன்று சொல்லுவார், பின்னாடி ஒன்று சொல்லுவார், அது வேறு விஷயம். இப்போ அது ஆக்சி முரண் நகை முரணாகவே மாறிடுதுங்கிறது தான் திமுக பார்த்துக்கணும்.
வெள்ள பாதிப்புக்கு ஐயாயிரம் கோடி நாங்கள் கேட்டிருக்கோம். அமைச்சர் உதயநிதி என்ன கேட்குறாருன்னா, உங்கள் அப்பா வீட்டு காசையா கொடுக்குறீங்கன்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தியிருக்காரு. இது சர்ச்சையாகவும் மாறி இருக்கு.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு துரைமுருகன் ஐயா கவர்னர் விஷயத்துலேயே எவன் அப்பா வீட்டு காசில் இதை பண்ணுறீங்கிறதெல்லாம் கேட்டிருக்காரு. எனக்கு உதயநிதி ஐயாவுடைய அப்பாவும் காசு எவ்வளோன்னு தெரியும், தாத்தன் காசு எவ்வளோன்னு தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி பேசுவது முதல்ல தவறு. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஃபினான்ஸ் கமிஷன் ஒன்று இருக்குது, இந்த மாதிரியான பங்கீடுகள்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு தான் அதை பண்ண முடியும். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்குன்னு ஒரு ஒதுக்கீடு இருக்குது. நிர்மலா சீதாராமன் அம்மா இப்போ தான் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியோ நாலு நாளைக்கு முன்னாடியோ அதை பார்லிமெண்ட்டில் விளக்கினாங்க.
பார்லிமெண்ட்டில் பேசி
என்ன விளக்கினாங்க? ஜிஎஸ்டின்னு வந்ததுன்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ஸ்டேட் ஜிஎஸ்டி இருக்குது, அதை நீங்கள் தான் செலவழிக்கிறீங்க. சென்ட்ரல் ஜிஎஸ்டியிலேருந்து நான் என்ன பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு சதவிகிதம் ஃபினான்ஸ் கமிஷன் மூலமாக திரும்ப ஸ்டேட்ஸுக்கு தான் வருது. சரி, செஸ்ஸுன்னு இருக்கு இல்லையா, education cess, disaster management cess, இப்படி பல செஸ் இருக்கு இல்லையா. செஸ் எல்லாம் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் ஸ்டேட்டுக்கு வந்துட்டு இருந்தது நிலமை போய் இப்போ தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஒம்பது, நூற்றி ரெண்டு சதவிகிதம் வரைக்கும் வந்திருக்குங்கிறதெல்லாம் அவங்க பட்டியலிடுறாங்க. ஸோ ஒரு அரசு பணம் இப்படித்தான் செலவாகுது அப்படிங்கிறதுல பாராளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் தெள்ள தெளிவாக சொல்லிட்டு கூட தான் உங்களுக்கு ஒன்று சொன்னாங்க, தடுக்கில் பாஞ்சா நீ பாயில் பாய்வ, நான் ஒரு மேட்ரை சொன்னால் நீ வேறு மேட்டருக்கு வருவ அப்படிங்கிறதெல்லாம் அங்கேயே நீங்கள் அந்த அந்த ஒளிநாடாவே நீங்கள் ஒழுங்காக பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து இவங்க வந்து அதானிக்கு உதவி பண்ணுறீங்க இந்த கதையெல்லாம் இவங்க வேலையே அதுதான்.
இன்னொரு பேசியிருக்கேன். ஆ
நீங்கள் முட்டையை பற்றி பேசும்போது கோழிக்கிட்ட போய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் சுற்றிட்டு திருப்பி முட்டைக்கிட்ட வருவாங்க. ஆனால் அந்த முட்டை வந்து வாத்து முட்டையாக இருக்காது, நம்ம கணக்கில் வர்ற முட்டையாக இருக்கும். ஆனால் முட்டையை தான் நான் பேசினேன்னுவாங்க. இப்படி பயங்கரமாக குழப்பக்கூடிய ஆர்குமெண்ட்ஸை தான் இவங்க வைக்கிறாங்க. பட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு இருபதாயிரம் கோடி கேட்ட ஜெயலலிதா அம்மா ஆயிரம் கோடி தான் வாங்கினாங்க. முப்பத்தி ரெண்டாயிரமோ நாற்பதாயிரமோ கோடி கேட்ட ஓபிஎஸ் ஐயா, நான் போன உங்களுடைய பேட்டியிலே சொன்னேன், நீங்கள் இருபது வருஷமாக என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள்.
ஆ
திமுகவுக்கு செய்யப்பட்ட அநீதியா, மாநிலத்துக்கு செய்யப்பட்ட அநீதியா? அப்படி கிடையாது. கடந்த இருபது வருட வரலாற்றை நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன கேட்டீங்க, அவங்க என்ன கொடுத்தாங்க. உடனே குஜராத்தில் மட்டும் ஆயிரம் கோடி கொடுத்தீங்களன்னா அதுவும் ஆயிரம் கோடி தான்.
இதிலே பாகுபாடு காட்டுறாங்க மத்திய அரசு.
ஒரே மேட்டர் தான் அவங்க ரெண்டாக சொல்கிறாங்க. எனக்கு மட்டும் ஒரு ரூபா கொடுத்துட்டு அவருக்கு நூறு காசு கொடுக்குறீங்களே அப்படின்றாங்க. அங்கேயும் ஆயிரம் கோடி தான், இங்கேயும் ஆயிரம் கோடி தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. சொல்லும்போது அவங்க உங்களுக்கு பயங்கரமாக குழப்பற மாதிரியெல்லாம் கதைகள் சொல்லுவாங்க. எது எப்படி இருந்தாலும் ஒரு விஷயத்தை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அது உங்களுக்கு தெரியும். நாலாயிரம் கோடி செலவு பண்ணலை, ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போதோ என்னவோ தான் செலவு பண்ணியிருக்கீங்க. ஆனால் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வேலை முடிஞ்சதுன்னு ஒரு கதையை சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கே நீங்கள் என்ன செலவு பண்ணீங்கன்னு தெரியாது.
இல்லை, அப்போ இப்போ அதை பின் வாங்கிட்டாங்க. நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் நாங்கள் பணி முடிச்சிருக்கோம், ஐயாயிரத்தி ஐநூறு சொச்சம் கோடி தான் எங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தோரு கோடி செலவு பண்ணியிருக்கோன்றதை அவங்க ஒத்துக்கிறாங்க.
இந்த நாலாயிரம் கோடியுமே அதிமுக ஆட்சியில் வாங்கப்பட்டு உலக வங்கியிலிருந்து இவங்க ஆட்சி காலத்தில் இவங்க கிட்ட வந்தது. இவங்க ஒன்றும் முயற்சி எடுத்து எதுவும் பண்ணலை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்னையிலேருந்து எல்லாரையும் விரட்டி அணைக்கிற வேலையை வேணால் ஒரு சில பேர் ஒழுங்காக செய்கிறாங்கங்கிறது தான் உண்மை. அடிப்படையில் நீங்கள் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முடிஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்களோ இல்லையோ, அதிகாரிகளுக்கு தெரியும் இதனால் என்ன நடந்திருக்குன்னு தெரியும். இப்போ இந்த ஐயாயிரம் கோடி நான் கேட்டால் நீ ஐயாயிரம் கோடி கொடுன்னு சொன்னால் நீங்கள் கொடுக்குறீங்களா? மாவட்டங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு கேட்குறாங்க. ஒரு ஒரு அரசு கம்பெனிஸ்லாம் இருக்குது இல்லையா, நிறைய ஆர்கனைசேஷன் இருக்குது, அவங்கெல்லாம் பட்ஜெட் போட்டு எனக்கு இவ்வளோ செலவாகும்னு உங்களை கேட்குறாங்க. நீங்கள் அப்படியா கொடுக்குறீங்க? கேட்குறதெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்களா முதல்ல? ஏன் இந்த எங்கே தெரியுமா பிரச்சனை வருது? காலையில் ஒம்பது மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கணும், எட்டரை மணின்னு போட்டுருவாங்க. ஏன்னா எட்டரைன்னு போட்டால் தான் ஒம்பது மணிக்காவது வருவாங்க. அப்போ எட்டரை மணிக்கு நாலு பேர் நல்லா வந்து உட்காந்துருப்பான்ல, அவன் என்ன முடிவு பண்ணுவான்? நாம் பத்து மணிக்கு நம்ம போட்டிருக்கான், நம்ம பத்தரைக்கு போனால் போகிறோம். இப்போ ஒழுங்காக போட்ட பத்து மணிக்கு அரை மணி நேரம் கழிச்சு ஆள் வருவான். பொய் சொன்ன உங்களுக்கு அரை மணி நேரம் முன்னாடி ஆள் வந்து உட்காந்துருப்பான். இந்த மாதிரி ஒரு அரசியலை நீங்கள் நடத்தக்கூடாது. தெள்ள தெளிவாக என்னோட செலவு இவ்வளவு தான், இது கொடுத்தா தான் இந்த மாநிலம் தப்பிக்கும். இதை நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லை நான் கொடுக்கட்டுமா? அதிமுக ஆட்சியிலும் போது கேட்டாங்க இல்லையா, நீ செய்கிறியா இல்லை நாங்கள் இறங்கி செய்யட்டுமா?
நான் சரி
அப்படியெல்லாம் மீசையை முறுக்கினா அதில் ஏதாவது நியாயம் இருக்குது. மத்திய அரசு என்ன கொடுக்கணுமோ அதைத்தான் கொடுத்துருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்று புரிஞ்சுக்கோங்க, தமிழகத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை என்ன, அந்த மக்கள் தொகைக்கு நீங்கள் சொல்லியிருக்கிற இந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு என்ன அமௌண்ட் வருது, இதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தா கரெக்டாக வருதா இல்லையான்னு தெரியும். ஆனால் இந்த வார்த்தை பிரயோகங்கள் விஷயத்தில் உதயநிதி ஐயா மத்திய பிரதேஷ் தோத்ததுக்கு அப்புறமாவது, சத்தீஸ்கர் தோத்ததுக்கு அப்புறமாவது, ராஜஸ்தான் தோத்ததுக்கு அப்புறமாவது அவருடைய வார்த்தை இன்னைக்கு வந்து வெளி மாநிலங்களில் போய் அடுத்தவனை பாதிக்குது இல்லையா? எனக்கு அரிச்சா உங்களுக்கு சொரிஞ்சு விடுற மாதிரி ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்கு. இதை உதயநிதி ஐயா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கலன்னா இந்த மாதிரியான லூஸ் டாக்ஸ் எல்லாம் கருணாநிதி ஐயாவுக்கு முந்தின காலத்திலேயே முடிஞ்சு போச்சு. அதை இப்போ முயற்சி பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. அதுவும் சென்னை கொதிஞ்சு போயிருக்கு. என் எனக்கு வந்து அரசியல் ரீதியாக நான் தொகுதி ரீதியாக யார் வெற்றி பெறுவாங்கன்னு கணக்கு பார்க்கும்போது சென்னை மட்டும் திமுக கிட்ட தான் போயிடும்னு தான் எனக்கு தகவல்கள் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து வந்த பல தேர்தலில். ஆனால் இந்த வாட்டி அது இல்லைங்கிற ஒரு பொசிஷன் வந்திருக்கு. முடிஞ்சால் கரெக்டாக பேசிக்கோங்கிற ரிக்வஸ்ட்டை வேணால் அவங்க கிட்ட வைக்கலாம்.
இல்லை, வெள்ள நிவாரணம் வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. இப்போது அதுக்கு கட்டுப்பாடும் விதிச்சிருக்காங்க. என்னன்னாக்க ரெண்டு நாளைக்கு மேலே தான் தண்ணி தேங்கி இருக்கணும், அந்த மாதிரியெல்லாம் கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சிருக்காங்க. இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
ஒன்றுமே நான் சிம்பிளாக கேட்குறேங்க. அந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு அதிகாரியோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு கவுன்சிலரோ அங்கே போயிருந்தால் ரெண்டு நாள் தேங்கிச்சா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கும். அவன் அவன் வீட்டில் தண்ணி வந்ததுக்கு பாதுகாப்பு வாங்கிறதுக்காக ஒரு ஆளுமே, உங்களுக்கு நல்லா தெரியும், சென்னை பூரா எந்த மனிதன்கிட்ட போய் கேட்டிங்கனாலும் முதல் ரெண்டு நாள், அதாவது நாலாம் தேதி மழை பெய்யுது, அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வரைக்கும் கவுன்சிலரோ எம்எல்ஏவோ எம்பியோ அந்த பக்கம் போகலை. அதுக்கப்புறம் போக முடியல. அதுதான் சூழ்நிலை. நீங்கள் இப்போ இதை எப்படி அக்சஸ் பண்ணுவீங்க? இப்போ என் வீட்டில் வந்து ஃபுல்லாக தண்ணி வந்துச்சுங்க, தண்ணி வந்தது. ஸோ
இன்றைக்கி நம்ம தமிழக முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் சென்னையில் தான் வந்து முகாமிட்டுட்டு இருந்தாங்க இந்த மழை காலத்துலன்னு அவர் பதிவு பண்ணுறாரு. அது எது உண்மைன்னு எடுத்து
ஈரோடு கிழக்கில் அப்படி நடந்தது. இருபத்தி ஏழு அமைச்சர்களோ என்னவோ அங்கே போய் ஒவ்வொருத்தருக்கும் இந்த பூத்தெல்லாம் ஒன்னோடது, அதுலேருந்து நூறு பேரை கூப்பிட்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கணும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்களுக்கு சிக்கன் மட்டன் எல்லாம் கொடுக்கணும். அவங்க வேறு மீட்டிங்க்கு எதுவும் போயிடக்கூடாது, இந்த இங்கேயே உட்காந்துருக்கணும், இருபதாயிரம் ரூபாய் வாங்கிக்கணும், ஓட்டு போடணும்னு சொன்னதெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி நிறையா ஏறத்தாழ இருபத்தி ஏழு அமைச்சர்கள் அங்கே போய் உட்காந்தாங்க, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் சென்னையில் வந்து உட்கார்ந்தது வந்து ஆறு அமைச்சர் தான். அதுக்கு மேலே வந்திருந்தால் ஆபத்தாக இருந்திருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பொன்முடி ஐயாலாம் வந்து பேசியிருந்தாருன்னா இதெல்லாம் ஓசி தானே, இதெல்லாம் அப்படியே ஏதாவது பேசியிருந்தா என்ன ஆகும்னா திமுகவுக்கு அடுத்த இன்ப நிதிக்கே ஓட்டு போடாத அளவுக்கு மோசமாக இருந்திருக்கும். நல்ல வேலையாக அமைச்சர்கள் இந்த விஷயத்தில் வரலன்னு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஆனால் உண்மை என்னென்னா ஆறு அமைச்சர்கள் வந்தாங்கங்கிறது தெரியும். அவங்க வந்து இந்த இதெல்லாம் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க, அதெல்லாம் நல்லா தெரியும். அதிமுகவும் ஃபோட்டோ எடுத்துக்கிச்சு தெரியும். ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஏதாவது டப்பாவை கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்கங்கிறது நல்லா தெரியும். அது வேணால் எனக்கு தெரியும், வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியும்னா சொல்லுங்கள்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு வந்து மணல் சம்மந்தமாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. என்னன்னாக்கா, இந்த நாலு ஆண்டில் வந்து கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் டன் தாது மணல் வந்து கொள்ளை போயிருக்கு. குறிப்பாக இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த ஏரியாவில் தாது மணல் கடத்தப்பட்டிருக்கு அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காங்க.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல உங்களுக்கு? எனக்கும் ஆச்சரியமாக தான் இருக்குது. அதாவது நான் அவுட் ஆஃப் ட்ராக், உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லலன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னால் வேறு மாதிரி ஆகிடும். கோவிலில் வந்து நகை திருட்டு நடந்துருச்சு, எத்தனையோ வருஷமாக நடந்திருக்கு. இப்போ அந்த நகையெல்லாம் கணக்கு போட்டால் என்ன ஆகும்? காணாமல் போயிடுச்சுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ அடுத்தது பிஜேபி வரப்போகுதுன்னு நல்லா தெரியும். முதல்ல அவங்க கை வைக்க போகிறதே அறநிலைத்துறை தாங்கிறது தெள்ள தெளிவாக தெரியும்.
அறநிலை
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கபால்னு ஒரு ஐநூறு கிலோ தங்கத்தை உருக்குறேன்ட்டாங்க நகைகளை. என்ன நகைகளை உருக்குறீங்கன்னு கேட்டால் அதெல்லாம் உடஞ்சி போனது, போட முடியாதது, உற்சவருக்கு போட முடியாது, அந்த மாதிரியான நகைகளெல்லாம் நாங்கள் வந்து உருக்கிட்டோம் அப்படின்ட்டாங்க. இப்போ இதில் என்ன ஆச்சுன்னா, ஒரிஜினல் நகைக்கு பதிலாக டூப்ளிகேட் நகையை வச்சான் பாருங்கள், அதுவும் உருக்கிடுச்சு. ஒரிஜினல் நகையை சுட்டுட்டு போனான் பாருங்க, அதுவும் உருக்கிடுச்சு. இப்போ இந்த ஐநூறு கிலோக்கு நீங்கள் என்ன கணக்கு சொல்வீங்க? மாரியாத்தா கோவிலில் இந்த இந்த இதுக்கு இந்த நகை அப்படிலாம் சொல்லுவீங்களா? ஒன்றும் கிடையாது. இது மாதிரியான ஒரு, ஆனால் அதிகாரிகள் ஒரு தகவல் கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப நேர்மையாக தான் இருக்கும்னு நான் எடுத்துக்கிறேன். ஆனால் இந்த ஒப்புதல் வாக்குமூலம் ஏன் வருதுன்னா, இடி கூப்பிட்டு மொத்தமாக இத்தனை மணல் திருடப்பட்டிருக்கு, இத்தனை வண்டி போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அப்படிங்களா, ஆமாங்க அந்த திருடன் எடுத்துகிட்டு போனான் பாருங்க, அதுதாங்க இது. இந்த வாழைப்பழ கதை சொல்கிறதுக்கு இது கண்டிப்பாக பயன்படும். ஆனால் இப்படி ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை ஒரு அரசு கொடுப்பதை நாம் மதிக்கணும். அது என்ன அர்த்தத்தில் வேணாலும் சொல்லியிருக்கட்டும், நான் விமர்சகராக எதை வேணாலும் பேசலாம். ஆனால் ஒரு அதிகாரியாக நீங்கள் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு இருந்ததுன்னா அதை நீங்கள் மதிச்சுக்கோங்க. ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு மதி மதிச்சுக்கோங்க. ஆனால் ஏழாயிரம் கோடி வரைக்கும் இந்த மணல் கொள்ளை நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த கருத்துக்கும், இல்லை இல்லை நாலாயிரத்தி முந்நூறு கோடி கடந்திருக்குன்னு இடி சொல்கிறதுக்கும், இல்லை இல்லைங்க பதினாறு கோடி தாங்க அதுக்கு இப்படிங்கிற கதையை இவங்க சொல்கிறதுக்குமாக இது வந்து கடலில் கடுத்த பெருங்காயமாக தான் இருக்கும். இந்த பர்டிகுலர் இதனுடைய வேல்யூ இவங்க இப்படித்தான் சொல்ல முடியும். ரிப்பன் பில்டிங்கில் திடீர்னு எரிஞ்சுது பாருங்க டாக்குமெண்ட்டு, இப்போ நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி ஒரு மஸ்டர் ரோலில் வந்து திடீர்னு புக்கெல்லாம் காணாமல் போச்சு பாருங்கள். அந்த மாதிரி வேலையெல்லாம் ஆட்சியில் இருக்கிறவங்க செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதை விமர்சிக்கக்கூடாது, அதை அப்படியே ஏற்றுக்கிறது தான் நல்லது.
நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே ஏற்றுப்போம். இந்த பக்கம் கார்த்திக் சிதம்பரம் அவர்களுக்கு வந்து விசா வழக்கில் இடி வந்து இப்போது சம்மன் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க? தேர்தல் நெருங்குற சமயத்தில் இந்த மாதிரி இடியை வச்சு அவங்க சம்மன் அனுப்புறதும் விசாரணைக்கு அனுப்புறதும் தொடர்ச்சியாக வாடிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
சிம்ரன், நான் உன்னை திட்டுறதும் அவன் என்னை திட்டுறதும் நான் அவரை திட்டுறதும் டெய்லி நடக்கும் அப்படின்னு வடிவேல் சொன்ன மாதிரி நீங்கள் <laughs> சொல்கிறீங்க. எனக்கு அது சிரிப்பாக வருது. ஆனால் கார்த்தி சிதம்பரம் சீரியஸாகவே சொல்லுவார், ஈடி எப்போதும் வருங்க, அது மாதிரி வரும், நம்ம கேள்வி கேட்கணும், பதில் சொல்லணும். ஏன்னா அவர் பாவம் பயங்கரமாக அடிபட்டிருக்காரு. சிதம்பரம் ஐயா கிட்ட போனீங்கன்னா இன்னும் தொல்காப்பியம்லாம் எழுதுவார் ஈடியை பற்றி. அடிப்படை என்னென்னா, அந்த கேஸில் நீ என்ன பண்ணியிருக்க, இவ்வளோதானே. ஒரு சம்மன்ஸ் அனுப்பியிருக்காங்கன்னா என்னென்னு அனுப்புவாங்க? நீ ஏற்கனவே அங்கே கொள்ளைக்காரன், நீ ஏற்கனவே நாலு கொலை பண்ண, நீ ஏற்கனவே ரெண்டு இடத்துல பிட் பாக்கெட் அடித்த, அதனால உனக்கு நான் சம்மன்ஸ் அனுப்புகிறேன்னு அனுப்புவாங்க.
வந்து அதில் இல்லை
கிடையாது. இந்த இடத்துல இந்த விஷயத்தில் இந்த மாதிரி நடந்திருக்கு, அந்த சைனா சார்ந்தவர்களுக்கு நீ இந்த இடத்துல இடம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்க, அந்த இடத்துக்கு இடம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிறதுக்கு உங்கள் அப்பாவுடைய பேரை பயன்படுத்தியிருக்க, இப்படியெல்லாம் அந்த சம்மன்ஸில் தெள்ள தெளிவாக என்ன கொடுத்துருக்கோ அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணுமே ஒழிய, பொத்தாம் பொதுவாக சிம்ரன் நான் அவரை திட்டுறதும் அவர் என்ன திட்டுறதும் அந்த மாதிரி தயவு செஞ்சு சொல்லக்கூடாதுங்கிறத சிதம்பரம் ஐயாவுக்கு நம்ம எடுத்து சொல்லலாம், வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அவர் ஈடியில் வந்து பயங்கரமாக கல்வெட்டில் எழுதி வைக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு நிறைய வழக்குகள் இருக்குது.
இல்லை இடி வழக்கு போடுறாங்க, ஆனால் எவ்வளோ கன்விக்ஷன் ரேட் இருக்குன்றதை கேட்குறாங்கல்ல.
நான் இதுக்கு மூணு விதமாக பதில் சொல்லியிருக்கேன். நேர்மையாக உங்களுக்கு ஒரு பதில் சொல்கிறேன். பத்தாயிரம் இடத்துக்கு ஃபயர் இன்ஜின் போச்சு. ஏன் போச்சு? அங்கே நெருப்பு இருக்குன்னு என்னை கூப்பிட்டாங்க. முந்நூறு இடத்துல தான் நெருப்பு இருந்தது.
கரெக்டா? இப்போ நான் பத்தாயிரம் இடத்துக்கு போனது தப்பா?
இல்லை
கிடையாது. முந்நூறு இடத்துல தான் நெருப்பு இருந்தது, நூறு இடத்துல தான் என்னால் உயிர் சேதம் இல்லாமல் காப்பாற்ற முடிஞ்சது. இப்போ நீங்கள் என்ன என்ன கேள்வி கேட்கணும்? ஏன் பத்தாயிரம் இடத்துக்கு போய் நூறு இடத்துல மட்டும் உன்னால் காப்பாற்ற முடிஞ்சது, அப்போ ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் என்னன்னு கேட்பீங்களா? இல்லை முந்நூறு இடத்தில் நெருப்பு இருந்தது, அங்கெல்லாம் உயிர் சேதம் வர்றதுக்கு நீதான காரணம், நீதான கொலைகாரன்னு கவர்னர் ஐயா மேலே ரம்மி கொலைகாரன் பழி போட்ட மாதிரி பழி போடுவீங்களா? அது மாதிரி தான் ஒரு ஆப்ரேஷனும். எனக்கு ஒரு தகவல் வருதுன்னா அந்த இடத்துல நான் போய் பார்க்கணும். இப்போ முந்தானத்துக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அந்த தீவிரவாதி வந்து இந்த இடத்துல நான் பண்ணுவேன்னு சொன்னால் நீங்கள் அலட்சியமாக இருந்துட்டீங்கன்னு சொல்கிறீங்களா இல்லையா? அப்போ நான் அந்த இடத்துல போயிருக்கணும்ல. யாரோ ஒரு ஆள், அவர் முஸ்தபாவோ அல்லது முனியாண்டியோ அல்லது முகுந்தோ யாரோ ஒருத்தரை நான் போய் பார்த்துருந்துருக்கணும்ல. அப்போ நீங்கள் என்னை கூப்பிட்டு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் போகிறீங்க, கண்டவனை விசாரிக்கிறீங்க, அவங்கள அச்சுறுத்துறீங்க அப்படின்ட்டீங்கன்னா எப்படி காப்பாற்றுறது? இது வந்து ஒரு ஒரு பதில், நேர்மையான பதில். ரெண்டாவது, இருபத்தி மூணு கன்விக்ஷன் வந்திருக்கு இது வரைக்கும் இடியில். இதை ஒரு தராசு தட்டில் வச்சுக்கோங்க. அதாவது மூவாயிரத்தி நாற்பத்தாறு சர்ச்சஸ் நடந்திருக்கு, ஒன்பதாயிரத்தி எழுநூறு ரிப்போர்ட்டிங் பண்ணியிருக்காங்க.
சர்ச்சஸ்.
பிஜேபி சர்ச் பண்ணது வந்து தொண்ணூற்றி மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு கோடி இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும். ஆனால் காங்கிரஸ் சர்ச் பண்ணது வந்து ஐநூற்றி முப்பத்தெட்டு கோடி. அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. நான் சில்லற திருடனெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தேன், இவங்க இங்கே வந்து சில்லுன்னு திருடனெல்லாம் பிடிச்சிருக்கேன். இந்த வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. மூணாவது ரொம்ப முக்கியமானது என்னென்னா, அரசியல்வாதியை பற்றி ஒரு மக்களிடம் கேள்வி, யாரை வேணாலும் கேளுங்க, அரசியல்வாதி தப்பு பண்ணுவாரா? ஃபர்ஸ்ட் கேள்வி. அரசியல்வாதி என்றால் என்ன? முதல் கேள்வி. தப்பு பண்ணுவாரா, திருடுவாரா, கொள்ளையடிப்பாரா, ஏமாத்துவாரா அப்படின்னு கேட்டே வந்தீங்கன்னா அவன் எல்லாத்துக்கும் ஆமாம் ஆமாம் ஆமான்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஆறு ஆண்டு இந்தியாவில் பதினஞ்சு பேரை தான் நீங்கள் தண்டிச்சிருக்கீங்க. அப்போ அரசியல்வாதி எத்தனை பேர் இருப்பான் இந்தியாவில்? ஒரு ஒரு லட்சம் பேர் இருப்பாங்களா? அப்போ ஒரு லட்சத்தில் உங்கள் கன்விக்ஷன் ரேட் பதினஞ்சுன்னு நான் சொல்லணுமா? அப்படி கிடையாது. எலிக்கு எப்படி போடணும் எப்படி வரணும்னு தெரியும், பெருச்சாளிக்கு எப்படி ஓட்டையை போடணும்னு நல்லா தெரியும். அப்படி தப்பிச்சிருவாங்க. அதுக்காக நீங்கள் கன்வென்ஷன் ரேட்டை வச்சுட்டு நீங்கள் அதை பார்ப்பீங்களா? அது தப்பு. உதாரணத்துக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன். சன் டிவியில் ஒரு ஆடிஷனுக்கு போகிறாங்க, பேச்சு எடுத்துப்போம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் வருவாங்க. சன் டிவியில் ரெண்டாயிரம் பேர் வருவாங்க. அப்போ நீங்கள் உடனே அங்கே போய் எழுதுவீங்களா, இரண்டாயிரம் பேரை வாட்டி வதைத்த சன் டிவி நான் எழுதுவீங்க? நான் ரெண்டு பேருக்கு தான் சீட் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரம் பேர் வந்திருக்கான். இந்த ரெண்டு பேரை நான் எடுத்தேனா இல்லையா, அதுதானே முக்கியம். அப்படித்தான் நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். இவங்க ஊதுற பலூனுக்கெல்லாம் நாம் பின்னாடி போய் குச்சி வச்சுட்டு இருக்க முடியாது, இவங்க ஊதட்டும்.
பார்லிமெண்ட்டில் ஜம்மு காஷ்மீர் அந்த பில்லை பற்றி பேசும்போது திமுக உறுப்பினர் எம்பி என்ன சொல்கிறாருனாக்க, ஈவேரா அவர்களை மேற்கோள் காட்டி அவரும் இந்த ஜம்மு காஷ்மீரை பற்றியெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்றெல்லாம் பேசியிருக்காங்க. முதலமைச்சர் தொடங்கி எல்லாம் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அப்துல்லா பேசின கருத்தை வந்து அவை குறிப்பிலேருந்தே நீக்கிறேன்னு சொல்லிட்டு சபாநாயகரும் சொல்கிறாங்க.
ஃபஸ்ட்டு வந்து அவர் ஈவே ராமசாமி ஐயா கருத்தை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்னு சொல்லலை.
ஆறு நிமிடம் இவர் பேசுகிறார். அப்துல்லா ஐயா ஆறு நிமிடம் பேசுகிறாரு. பேசும்போது அவருடைய கருத்துக்கள் எல்லாமே அந்த பிரிவினைவாதம் சரிங்கிற அடிப்படையிலேயே வருது. அந்த பேச்சு அப்படியே வருது.
பேசுகிறார்.
அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு ஸ்பீக்கர் என்ன சொல்கிறாரு, சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கும் போது நீங்கள் இப்படி பேசுகிறத நான் அனுமதிக்க முடியாது. முதல் சொன்னது அதுதான்.
அது
அப்போ வந்து நிர்மலா சீதாராமன் நம்ம எந்திரிச்சு கேட்குறாங்க, பியூஷ் கோயல் கேட்குறாங்க, கார்கே வர்றாரு, இவர் நம்ம திக்விஜய் சிங் உள்ளே வர்றாரு, வேணுகோபால் உள்ளே வர்றாரு, இவர் ஓர் அரோரா உள்ளே வர்றாரு. இவங்கெல்லாம் கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்கும் பொழுது இவர் டெம்ட் ஆகி என்ன பண்ணுறாரு, இன்னும் ஒரு நிமிடம் தான் பேச வேண்டிய மேட்ரு. அப்போ தான் இவர் வந்து ஈவே ராமசாமி ஐயா இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. நான் அதுக்கு ஏற்கனவே ரெண்டு அவர் சொன்னார்னு வச்சுப்போம். ஈவே ராமசாமி என்ன சொல்லுவாருன்னு யாருக்கும் தெரியாது, எப்படி மாற்றி மாற்றி சொல்லுவார்னு தெரியாது. அந் அந்த ஆடியோவே நீங்கள் பாருங்கள் தயவு செஞ்சு. அதில் ஒரு ஒரு திமுக காரரை சொல்லுவார், EVR mentioned so many times in so many வேஸ்ன்னு ஒரு கருத்தை சொல்லுவார். அவரே சொல்லியிருக்கார், நான் கிண்டல் பண்ணுறேன்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. ஸோ அவர் சொல்லியிருக்கலாம், தெரியாது. வீரமணி ஐயா ஓரளவுக்கு அதை அத்தாட்சியாக எடுத்துக்கலாம். வீரமணி ஐயா என்ன பண்ணுவார்னா, டப்பாவை திறக்கும்போது திறப்பார், டப்பாவை மூடும்போது மூடிடுவார். பெரியார் விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது தகவல் திறக்கணும்னா வேணும்னா வீரமணியை கேட்கலாம், வேண்டான்னா அவர் அப்படியே அமைக்கிட்ட சொன்னால் அமைக்கிடுவார். அவரே இதை வந்து மறுத்து கருத்து வெளியிட்டிருக்காங்க. இதுதான் அடிப்படை. இன்னும் சொல்ல போனால் கடந்த பத்து பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் விடுதலையில் ஈவே ராமசாமி ஐயா பேசிய அத்தனை மேட்டரும் இருந்தது, அப்படியே தூக்கிட்டாங்க. எதெல்லாம் பிரச்சனையாச்சோ அப்படியே தூக்கிட்டாங்க. இன்றைக்கி திராவிட மாயை சுப்பு ஐயா எழுதுனது மட்டும்தான் ரெக்கார்டாக இருக்குது. இதுதான் ஈவே ராமசாமி ஐயாவோட ரெக்கார்டு. ஆனால் எனக்கு ஈவே ராமசாமி ஐயாட்ட கேட்க வேண்டியது என்னென்னா, ஒரு இனத்திற்கே தனக்கான சட்டமும் தனக்கான மரபுகளையும் தனக்கான வழிமுறைகளையும் நிறைவேற்றக்கூடிய உரிமை இருக்குன்னு சொன்னால் ஒரு தேசத்துக்கு அதே மாதிரி இருக்குமா இருக்காதா? அப்போ நீங்கள் ஆங்கிலேயர்கிட்ட என்னைக்காவது போய் ஈவே ராமசாமி ஐயா நீங்கள் எங்களை அடிமைப்படுத்தக்கூடாது, எங்களுக்குன்னு எங்களுடைய சட்டத்தை போடுறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது, எங்களுக்குன்னு எங்களுடைய திட்டங்களை வரையறதுக்குள்ள உரிமை இருக்குது, நீ முதல்ல கிளம்பி போன்னு சொன்னீங்களா? சொல்லலை.
இல்லை.
போயிடாத, நீ போயிட்டீன்னா இவங்களால குண்டூசியாக தயாரிக்க முடியாது அப்படின்னு தானே சொன்னீங்க. அப்போது தேசத்துக்கு ஒரு நியாயம், இனத்துக்கு ஒரு நியாயமா? ஈவே ராமசாமி ஐயா சொல்லியிருந்தா, சொன்னார் சொல்லுங்கிறத பற்றி விடுதலைகிட்ட கேட்டிங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, டப்பா திறந்தா ஒன்று, டப்பா மூணுனா ஒன்றுங்கிறதோட மேட்டர் முடிஞ்சுச்சு.
ஓகே.
ஆனால் இப்படி சொல்லியிருந்தால் அது இந்தியாவுக்கும் பொருந்துமா இல்லையா? அவர் பண்ணலையே. ஜஸ்டிஸ் பார்ட்டியோடைய நோக்கமே என்ன? பிரிட்டிஷுக்கு வேலை செய்கிறது தானே, அப்படித்தானே அவங்க செஞ்சாங்க. ஆக யார் எதை பேச வேண்டும் என்பதற்கு ஒரு தகுதி இருக்குது. சரியான காரணத்துக்காக சொல்கிறேன், தலையில் முடி இல்லாதவங்க ஹேர் ஆயில் விற்கக்கூடாது, அவ்வளவுதான்.
நே நேர்மையாக சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அது ஒன்றும் குறைபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. முடிங்கிறது கீழே விழ வேண்டிய ஒரு பொருள், அது இருந்தான்னா இல்லாட்டி ஆனால் அவன் போய் ஆறு அயல் விற்கக்கூடாது. ஈவே ராமசாமி ஐயா இதுக்கெல்லாம் கருத்து சொல்லக்கூடாது. அதை அப்துல்லா ஐயா ரொம்ப சீரியஸாக வந்து சொன்னாலும் அது நீக்கப்படத்தான் செய்யும். காரணம், இப்போ தான் நான் மெயின் மேட்டருக்கே வர்றேன். அப்துல்லா ஐயா கோட் பண்ணதை பற்றி கூட ஸ்பீக்கருக்கு கவலை இல்லை. ஸ்பீக்கர் ரொம்ப தெளிவாக சொன்னார், இதை நீங்கள் உணர்வுபூர்வமாக சொல்லுகிறீர்கள், பாசிங் கமெண்ட்டாக இல்லை, ஒரு கோட்டாக நீங்கள் சொல்லலை, ஒரு ஒரு குறிப்பாக நீங்கள் எடுத்து சொல்லலை, நீங்கள் உணர்வுபூர்வமாக சொல்லுகிறீர்கள், நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆமாம்.
நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அவன் உங்களை அறிவு கட்ட முண்டம்னு திட்டிருக்கான் அப்படின்னு சொல்கிறது வந்து ரெஃபரன்ஸ். அந்த ஆளு இவரை அறிவு கெட்ட முண்டம் என்று திட்டி கொண்டிருக்கான், இது ரெஃபரன்ஸ். அதே நீங்கள் ஏன் அறிவு கெட்ட முண்டம் ஒன்று அவன் அறிவு கெட்ட முண்டம்னு திட்டிருக்கான் அப்படின்னா இது உங்களுடைய கருத்து. நான் சொல்ல புரியுதுங்களா? இதைத்தான் அவர் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன்னு சொன்னார். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்லை, அப்துல்லா அவர்கள் பேசும்போது உடனடியாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறுக்கிட்டு அவருடைய கருத்துக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள்லாம் என்ன பதில் சொல்ல போகிறீங்க, அவருடைய கருத்தை வழிமொழிகிறீங்களான்றத ஒரு கேள்வியாக வைக்கிறாங்க.
மூணு விதமாக பதில் வந்தது.
பாஜக வந்து இந்த இந்தி கூட்டணியை உடைக்கிற வேலையை பார்த்து பார்க்குறாங்களோ?
ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் எல்லாம் நாட்டாமையெல்லாம் உட்காந்துருக்காங்க, சொம்பு வச்சுட்டு ஆலமரத்தில் எல்லாம் இருக்காங்க. ஒருத்தர் கதை சொல்கிறாரு, அவர் சொல்கிற கருத்தை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா நாட்டாமைன்னு கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? கன்வீனர் யார்? இந்த இந்தி கூட்டணிக்கு கன்வீனர்னு வந்தால் யார் வருவாங்க? கண்டிப்பாக காங்கிரஸ்லேருந்து வருவாங்க. அது ஒத்துக்காமல் இருக்கிறதுனால தான் இந்தி கூட்டணிங்கிறது செயல்படாமல் இருந்துகிட்ருக்கு. அது வேறு விஷயம். கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன சொல்லணும்? ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லணும். கார்கே என்ன சொன்னார்? அவரை சொல்ல விடுங்க, அவரை சொல்ல விடுங்க, நீ என்ன சொல்கிற அவரை சொல்ல விடுங்க, உனக்கு இதில் ஒப்புதலா அவரை சொல்ல விடுங்க. இதுதான் கார்கே ஐயாவோடது. திக்விஜய் சிங் அதுக்கு மேலே ஒரு எக்ஸ்டெண்டுக்கு போயிட்டார். எல்லாவற்றையும் ஒத்துக்கொண்டு இருக்கணும்னா நாங்கள் ஒரே கட்சியாக இருந்திருப்போம், கூட்டணியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை
ஜெயராம் ரமேஷ் அவர்களும் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காரா? நான் என்னோட கேள்வி என்னன்னா, ஆமான்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு. இல்லையா இதற்கு பதில் இல்லைன்னு சொல்லு, இது அவர்களுடைய கருத்துன்னு சொல்லு, அதுவே போதும். எதையுமே சொல்லாமல் பேச விடு பேச விடுன்னா எப்படி பேச விடுறது? அதுதான் அந்த இடத்துல நடந்தது. இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, உதயநிதி ஐயா இதே மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தாருன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் காங்கிரஸ் கிட்ட தான் கதை கேட்போம். ஏன்னா இரநூத்தி முப்பது சீட்டில் அவங்களோட தான் நேரடியாக மோத வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு வருது. ஸோ காங்கிரஸோடைய கருத்து இவர் சொல்கிறது ஒத்துக்கிறியா, இவர் சொல்கிறது ஒத்துக்கிறியா என்று கேட்பது தான் ரொம்ப முக்கியம்.
ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் மோதல் போக்கு தொடர்ச்சியாக இருந்துட்டு வருது. மசோதா கையெழுத்து போடுறதுல தமிழக அரசு நிறைய குற்றச்சாட்டுகளையும் ஆளுநர் மேலே வச்சுருக்காங்க. இந்த கேஸ் வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்லேயும் இருக்குது. நீதிபதி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னாக்க, ஆளுநரும் முதலமைச்சரும் ஒன்றா உட்காந்து பேசியிருக்கலாமல்ல அப்படின்ற ஒரு கருத்தை வச்சுருக்காங்க.
இந்த ஆஃப் the court செட்டில்மெண்ட்டுன்னு ஒன்று வரும், அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டுன்னு ஒன்று வரும். ஆஃப் the court செட்டில்மெண்ட்டுங்கிறது நீங்கள் வழக்கு போட்டீங்க, நானும் வழக்கு போட்டேன், இப்போ நானும் நீங்களும் உட்காந்து பேசிட்டு அந்த பணம்லாம் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம முடிச்சுக்கலாம் ஐயா. இது ஒரு ஒரு விதமான செட்டில்மெண்ட். இன்னொரு செட்டில்மெண்ட் என்னென்னா, நம்ம கோர்ட்டுக்கெலாம் போகல, மே வெளியிலேயே பேசி எஃப்ஐஆர் லெவல்லையே பேசி நம்ம ரெண்டு பேர் பேசி முடிச்சுக்கிட்டோம். இப்போ நீதிமன்றம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிருச்சுன்னா, நீங்கள் பேசி முடிவு பண்ணிக்கோங்க, எதுக்கு எங்கிட்ட வர்றீங்க அப்படிங்கிற, அதாவது கோர்ட்டே ஆஃப் the court செட்டில்மெண்ட்டுக்கு பேசுகிற மாதிரி ஒரு கருத்து வருது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு சந்துரு ஐயா பண்ணிட்டு இருந்தார், மற்றவங்களாம் பண்ணாங்க, இப்போ உச்ச நீதிமன்றமே பண்ண ஆரம்பிச்சு. நானும் அவரும் பேசிக்கிறது பேசிக்காததுங்கிறது ஏன் பிரச்சனை? நான் அந்த மசோதாவை திருப்பி அனுப்புவது சரியா தப்பா சொல்லு, அதை நான் வந்து ரெண்டாவது முறை வாங்கி வச்சுட்டு நான் ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சது முறையா தப்பான்னு சொல்லு, அவ்வளவுதான் உங்ககிட்ட கேட்டிருக்கிறது. நாங்கள் ரெண்டு பேர் பேசிக்கிறத பற்றி எங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் தான் இந்த மாநிலத்தினுடைய ப்ரொடெக்டர், எனக்கு கீழே தான் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, இதையே அவங்களால ஒத்துக்க முடியாது. இப்போ நான் போகிறேன்னு வச்சுக்கோங்க, நான் தான் கவர்னர், வாங்க ஆட்டுக்கு தாடி அப்படின்வாங்க. இப்போ என்னத்தை பேசுறது அவங்க கூட? முதல்ல என்னோட இன்ஸ்டிடியூஷனையே அவங்க ஒத்துக்கல, அவங்க கூட நான் எப்படி பேசுவேன்? அது முதல்ல வச்சுக்கோங்க. கோர்ட்டுடைய வேலை இது இல்லை. கோர்ட்டுடைய வேலை தனக்கிட்ட இருக்கக்கூடிய ஏகப்பட்ட வழக்குகளை எல்லாம் சீக்கிரம் முடிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணணும். மணிப்பூர் விஷயத்தில் நீ பண்ணுறியா இல்லை நான் பண்ணட்டுமான்னு கேட்டுட்டு ஒரு ஒரு அமைப்பை ஏற்படுத்திச்சு இல்லையா, அதுக்கு சீக்கிரமாக ரிப்போர்ட் கொடுக்கணும். ஏற்கனவே மிசோரமில் மக்கள் சொல்லிட்டாங்க என்ன பண்ணணுங்கிற சொல்லிட்டாங்க. கோர்ட்டுடைய வேலை நீங்களும் அவங்களும் பேசிக்கோங்கன்னு சொல்கிறது இல்லை, வழக்கு வந்ததுக்கு பிறகு நம்பர் ஒன். ஆனால் இப்போ அவர் ஒரு அப்சர்வேஷனாக தான் அந்த நீதிபதி சொல்லியிருக்கார். ஆனால் ரெண்டாவது இடத்துல என்ன போயிட்டாரு, நாங்கள் சொல்லித்தான் நீங்கள் பேசணுமா, நீங்களே பேச மாட்டீங்களான்னு கேட்குறாரு. பேசுங்கன்னு சொல்கிறாரு. சரிங்க பேசிக்கிறேன்னு சொல்கிறோம், நாங்கள் சொல்லி தான் நீங்கள் பேசுவீங்களா, நீங்களா போய் பேசிக்க மாட்டீங்களாங்கிறாரு. பயங்கரமாக தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு நம்ம கவர்னருடைய அட்வொகேட்டுக்கு. எப்பா நீ தானே பேச சொன்னால் நான் போய் பேசுகிறேன்னா திருப்பி நான் சொன்னா தான் நீ பேசுவேன்னு சொன்னால் என்னையா அர்த்தம் அப்படின்ற மாதிரி தலை சுற்றி இன்டர்வல் விட்டார். ஃபேக்ட் என்னன்னா, இவங்க முதல்ல கவர்னருங்கிற பதவியே ஒத்துக்கலையே. எதிர்கட்சியாக இருக்கும்போது கவர்னர் பதவியை ஒத்துப்பாங்க. ராஜேந்திர பாலாஜி என்னை திட்டிட்டாரு, அவரை நீக்குங்க, யார்கிட்ட போவாங்க? கவர்னர்கிட்ட போவாங்க.
கவர்னர்
அவர் ஊழல் பண்ணிட்டாரு, அவரை நீக்குங்க, யார்கிட்ட போவாங்க? கவர்னர்கிட்ட போவாங்க. ஆனால் ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டுக்கு தாடி ஆகிடும். நான் சொல்ல புரியுதா? இந்த மாதிரியான ஒரு போக்கு இருக்கும்போது அவர்களோட பேசுறதுங்கிறது வந்து கவர்னருக்கு தெரியும். எங்கே கூப்பிட்டு எப்போ பேசணுங்கிறது தெளிவாக தெரியும், எப்படி பேசணுங்கிறதும் அவருக்கு நல்லா தெரியும். இது கரெக்டாக தப்பான்னு கோர்ட்டு சொல்லணும், சொல்லும், அப்போ நம்ம பார்த்துக்கலாம்.
இல்லை, அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது தமிழக அரசு தரப்பில் என்ன வாதம் வைக்கிறாங்கனாக்க, உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வரும்போது தான் ஆளுநர் வந்து அவசர அவசரமாக மசோதாவை கையெழுத்து போட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறாரு அப்படின்றத பேசுகிறாங்க.
அதாவதுங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போகணுங்கிற முடிவு நீங்கள் தான் எடுத்தீங்க. பதிமூணு மசோதாக்கள் யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்டது, அவர் அதை ஒத்துக்க போகிறதில்ல. ரொம்ப தெளிவான ஒரு விஷயம். ஏன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு சான்சலராக கவர்னர் தான் இருக்கணும்னு சொல்லி சான்சலருக்குன்னு ஒரு மரியாதையை கொடுத்துருச்சு. நீங்கள் தான் வம்பு வம்பா ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு ஒரு விஷயத்துக்கு போகிறீங்க. கவர்னர் என்ன பண்ணுறாரு, நீதிமன்றத்துக்கு சங்கடம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு முடிவை எடுக்கிறார்.
ஒரு முடிவு எடுக்கிறார். அவர்கிட்ட இருந்த பத்தொன்பது மசோதாவையும் திருப்பி அனுப்பிச்சாரா? அவர் ஏன் குறிப்பிட்ட மசோதாக்களை மட்டும் திருப்பி அனுப்பிச்சாரு? அவருக்கு அனுப்பணும்னா மொத்தத்தையும் அனுப்ப தெரியாதா? இதை மட்டும் அவர் அனுப்புறாரு. நீங்கள் இப்போ போய் அதனால தான் அவர் அனுப்பியிருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா கோர்ட் என்ன பண்ணிக்க முடியும்? காலத்துக்கு பற்றியா என்னால் தான் நீ அனுப்பிச்ச சொல்லலாம், வேற என்ன பண்ண முடியும்? அவர் அவருடைய வேலையை செஞ்சிட்டார். இப்போ ஜனாதிபதிக்கு அனுப்பிட்டார். ஸோ இந்த கே இந்த நான் ஆரம்பத்தில் இருந்து நான் சொல்லிட்டு இருந்தேன், இது கோமாவில் போய் முடியணுமா இல்லை சூசைடில் போய் முடியணுமா அப்படிங்கிறது தான் இந்த இந்த மசோதாக்களுக்கு தீர்ப்பு. நான் சொல்ல புரியுதா? கோமாவா சூசைடா, இவ்வளோதான். அதில் உயிர் பிழைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போ என்னாச்சு, அவர் பெண்டிங் வச்சுட்டு இருந்தார், சஸ்பென்ஸ்லேயே இருந்துட்டு இருந்தது. இப்போ நீங்கள் கோமாக்கு அனுப்பிச்சி விட்டீங்க, ஜனாதிபதி கிட்ட போயிடுச்சு. கண்டிப்பாக ஜனாதிபதி இதை ஏற்றுக்கொள்ள போவதில்லை. ஏன்னா சட்ட ரீதியாக இதுக்கு எந்த ஒரு நியாயமும் தர்மமும் இல்லை. இன்னொன்று, கருணாநிதி ஐயா சொன்னதையே ஸ்டாலின் ஐயா கேட்கல. நான் எத்தனையோ பார்த்துருக்கேன். அதாவது ஜெயலலிதா அம்மாவை வாழ்த்ததை பார்த்துருக்கேன். அதிமுக சில டைம் தேர்தல் வரும்போது செந்தில் பாலாஜி, திண்டுக்கல் பெரியசாமிலாம் இருக்கிறதுனால அதிமுக வாக்காளர்களை இழுப்பதற்காக சில டெக்னிக்கெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த பதிமூணு மசோதாவை பொறுத்த வரைக்கும் கருணாநிதி ஐயாவே இதை மறுதளிச்சிருக்காரு அப்படின்னு நான் பலமுறை சொன்னேன். இவங்கெல்லாம் ஒத்துக்கல. ஆறு மாதம் முன்னாடியே சொன்னேன், நெஞ்சுக்கு நீதி நாலாம் பாகம் ஐநூற்றி பன்னிரெண்டாவது பக்கம் அப்படின்னு. அதை கூட அமுதரசன் ஒருத்தர் வந்து ஐநூற்றி பன்னெண்டாவது பக்கம் தேடுறேன் கிடைக்கவே இல்லைன்னாரு. ஐநூற்றி பன்னெண்டாவது பக்கம் எங்கே இருக்கும்? பன்னெண்டுக்கு ப பதினொன்றுக்கு அப்புறம் இருக்கும், பதிமூணுக்கு முன்னாடி இருக்கும். இவ்வளோதானே சொன்னேன், கேட்கல. இப்போது அதையே மறுதளிக்கிறாங்க. கருணாநிதி ஐயா சொன்னதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வேணால் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க.